நீ இப்படி போன் தூக்கி போடுற? கேர்ஃபுல்லா எதையும் ஹேண்டில் பண்ண தெரியாதா உனக்கு?
எனக்கு அதெல்லாம் தெரியும். உனக்கு ஏன் எடுக்கல? நான் இப்பெல்லாம் உனக்கு ரொம்ப டேக் ஈஸி ஆயிட்டல. கூப்பிடுறேன்னு சொல்லிக்கலாம்ல, இல்லனா ஒரு டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம்ல. 10 தடவைக்கு மீட்டிங். நீ என்ன அமெரிக்கன் பிரசிடென்ட் கூட பேசிட்டு இருந்த? அந்த நீத்து கூட பேசிட்டு இருந்த.
விஷயமா மீட்டிங் இருந்துச்சு.
சோ what? அந்த நீத்துக்கு தெரியாதா நீ மேரிடான பர்சன்?
நான் யோசிச்சுட்டு இருப்பாங்களா?
அதானே, நீ ஏன் என்ன பத்தி யோசிக்கிறதில்ல? அப்படி யோசி.
நான் மீட்டிங் முடிச்சு பேசலாம்னு இருந்தேன்.
அப்புறம் ஏன் பண்ணல?
அதான் சொல்றேன்ல, மீட்டிங் முடிச்சு பேசலாம்னு பார்த்தேன், மறந்துட்டேன்.
அதான் எப்படி மறந்த?
அதையும் மறந்துட்டேன்.
என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கியா? டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க ரவி. உன் மொபைலை தூக்கி போட்டேன்.
இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? நான் வர்க்ல மறந்துட்டேன், அது ஒரு விஷயம்.
இல்ல, நீ கால் பண்ணி நான் எடுக்காம இருந்திருக்கேனா? டப்பிங்ல இருக்கும்போது கூட நீ கால் பண்ணா கேட்ட மறந்துட்டு கூட சொல்லிட்டு இருக்க. லவ் எல்லாம் கொஞ்ச நாள் தான் இல்ல, மேரேஜ் அப்புறம் நீ ரொம்ப மாறிட்ட ரவி. ஓ, டே ஃபுல்லா பேசுறதுக்கு போர் அடிக்குது.
ஸ்ருதி, காலை உன்ன மாதிரி ஏசில உட்கார்ந்து ஒண்ணு டப்பிங் பேசிட்டு வரல.
என் வேலையில கஷ்டம் இல்லைன்னு சொல்றியா? நாள் ஃபுல்லா கத்தி கத்தி பேசி பார், தோண்டி எவ்வளவு வலிக்கும் தெரியும்.
உடனே ஏன் ஃபோன் எடுக்கல, ஏன் பேசுறேன்னு இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க. சாரி போதுமா?
வேண்டாம் வெறுப்பால ஒன்னும் சாரி கேட்காத. முன்ன மாதிரி
அந்த கேரக்டராவே மாறிட்டு இருக்க. இன்னைக்கு என்ன வில்லி கேரக்டர் டப்பிங் பேசிட்டு வந்தியா? ஐயோ, எது சொன்னாலும் ஒரு மீனிங் கண்டுபிடிச்சிடுற. ஒரு நாள் எனக்கு டயர்டா இருக்கு, சண்டை போற டைம் இல்ல.
அப்போ டேய், நான் இங்க கத்திக்கிட்டே இருக்கேன், நீ எங்க கிளம்புற?
நீ தனி
வந்துட்டா?
எங்கேயாவது நிம்மதி இருக்குமான்னு தேடி வந்தேன். அம்மா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க பாருடா. டயர்டா வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு பார்த்தா
டேய், ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி கேட்டா அதை சமாளிக்கிறதாண்டா.
ஆனா சம்டைம்ஸ் பேசாம சைலண்டா ஒரு டார்ச்சர் பண்ணுவாங்க பாரு.
அப்படின்னா உன் பிரச்சனை இப்ப அதானா?
அதெல்லாம் இல்ல, தப்பா இருக்கணும்.
டேய், அது எல்லா வீட்டோட வழக்கம்டா. புருஷன் என்னாச்சுன்னா பார்ட்டி கொடுத்தான்.
உனக்கு என்னாச்சு?
இப்போ பொண்டாட்டியை மட்டும் நம்ம சந்தோஷமா பார்த்துட்டா பாத்துக்கல, அதனால தான் போனேன். பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு
வந்து அண்ணி திட்டுவாங்கன்னு தெரியும்.
பண்ணதுக்கு.
தான்.